இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பாஜக ஆட்சி இந்தியாவில் இருக்கும் வரை தேர்தல்கள் நேர்மையாக நடக்கப் போவதில்லை என்பதற்கான மற்றொரு ஆதாரம் சிக்கியிருக்கிறது. மகாராஷ்டிராவில் வெகு விரைவில் உள்ளாட்சி தேர்தல் நடக்கவிருக்கிறது. இதையொட்டி மாநில தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய சொக்கலிங்கம் என்று சொல்லக்கூடிய நபரை இந்தியா கூட்டணி, குறிப்பாக எதிர்க்கட்சியை சார்ந்த நபர்களெல்லாம் போய் சந்திச்சிருக்கிறாங்க. சந்தித்த இடத்துல தான் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, வரக்கூடிய மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தலில் வாக்கு எந்திரங்களோடு சேர்த்து பயன்படுத்தக்கூடிய VVPAT என்று சொல்லக்கூடிய ஒரு எந்திரம் இருக்கிறது அல்லவா, அது எங்ககிட்ட போதுமான ஸ்டாக் இல்லை, அதனால் அந்த தேர்தலில் நாங்கள் அதை பயன்படுத்த போகிறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த VVPAT என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதாவது நான் வாக்கு எந்திரங்களில் இப்போ வாக்கு எந்திரத்தில் போய் நான் கை சின்னத்திற்கு வாக்களிக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை உறுதி செய்வதற்கு விவிபேட்லேருந்து ஒரு ஸ்லிப் வரும். அப்படின்னா தான் கரெக்டாக நான் இவிஎம்மில் நான் விரும்பிய கட்சிக்கு பதிவாகி இருக்கிறது என்பதை உறுதி செய்ய முடியும் இல்லையா? அதன் பிறகு அடுத்த ப்ராசஸ் என்ன? தேர்தல் நடந்ததற்கு பிறகு வாக்கு எண்ணிக்கை நடக்கும்போது விவிபேட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்லிப்பும் இவிஎம்மில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளும் 10% ஒத்து போகிறதா? எதிர்க்கட்சிகள் 50% கேட்கிறார்கள் எண்ண வேண்டும் என்று. ஆனால் 10% சரிபார்க்க வேண்டியது இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போது நாளுக்கு நாள் இவிஎம்மின் மீதும் தேர்தல் ஆணையத்தின் மீதும் பாஜகவின் மீதும் முழுமையான நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய மக்கள் இந்த நேரத்தில் இன்னொரு செய்தியை தூக்கி போடுறாங்க. என்னன்னா, வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் VVPAT கிடையாது, ஏன்னா எங்ககிட்ட போதுமான ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஸ்டாக் எதுக்கு வச்சுருக்க போகிறாங்க அப்படின்னா, இப்போ தான் அவங்களுக்கு சிம்ம சொப்னமாக இருக்கக்கூடிய, மோடிக்கு RSSக்கு சிம்ம சொப்னமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கேரளம் இது போன்ற இடங்களெல்லாம் தேர்தல் வரவிருக்கிறது அல்லவா, மேற்கு வங்கம் உட்பட. ஒருவேளை அதுக்காக ஸ்டாக் வச்சுருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. இது ஒன்று. ரெண்டாவதாக, இந்த சொக்கலிங்கம் என்று சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் ஆணையரை சந்திக்க சென்ற எதிர்க்கட்சியை சார்ந்த நபர்கள் வைத்த மற்றொரு கோரிக்கை, கடந்த மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலில் 65 லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்களை கூடுதலாக சேர்த்தது இல்லையா, அதன் மூலம் பாஜக வெற்றி பெற்றது. அதே மாதிரி வாக்களிக்க வேண்டியவர்களுக்கு வாக்களிக்க உரிமை இல்லாமல் அவர்களுடைய பெயர்களை நீக்கம் செய்தது, திருடியது. இதன் மூலம் அங்கே நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். அடுத்த தேர்தல் மகாராஷ்டிராவில் வரவிருக்கிறது. இந்த நீக்கம் செய்யப்பட்ட அப்பாவி இந்திய மக்களுடைய, அதாவது 65 லட்சம் அப்பாவி இந்திய மக்களுடைய வாக்குகளை எப்போது சேர்க்கப் போகிறீர்கள்? ஏனால் இந்த நொடி வரையிலும் அந்த பெயர்கள் இந்த வாக்காளர் பட்டியலில் இன்னமும் சேர்க்காமல் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அடுத்ததாக கூடுதலான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஒரு bjp காரனே சொல்கிறான். என்ன சொல்கிறான்? எங்களுக்கு தேவைன்னா பீகாரில் இருக்கிறவன் கேரளாவில் வந்து ஓட்டு போடுவான்டா, எங்களுக்கு தேவைன்னா பஞ்சாபில் இருக்கிற ஒருத்தன் வந்து தமிழ்நாட்டில் ஓட்டு போடுவான், நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். அதாவது ஒரு நபருக்கு 2 மாநிலத்தில் வாக்குகள் இருப்பது. அப்படிப்பட்ட நபர்களை பாஜக தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து இந்த பித்தலாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது ப்ரூவ் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ மகாராஷ்டிராவில் உள்ளாட்சி தேர்தல் நடக்குதுன்னு வைங்க, அந்த இடத்துல வந்து ஒரு பெங்காலி வந்து ஓட்டு போடுறான்னு வைங்க. அடுத்த ஒரு 2 வருஷம் கழிச்சு தான் பெங்காலில் அவனுக்கு உள்ளாட்சி தேர்தல் வரும், அங்கே போய் அவன் ஓட்டு போட்டுப்பான். 2 இடத்துலையுமே அவன் ஓட்டு போட்டுப்பான். இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய பித்தலாட்டம் இருக்குது. இந்த மாதிரியான வாக்காளர்களுடைய பெயர்களை ஏன் நீக்கம் செய்யவில்லை? 2 வாக்குகள் வைத்திருக்கக்கூடிய, 2 அடையாள அட்டைகள் வைத்திருக்கக்கூடிய நபர்களுடைய பெயர்களை ஏன் நீக்கம் செய்யவில்லை? இப்போ ஒரே மாதத்தில் நீங்கள் பீகாரில் SIR சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் தயார் செய்தீர்கள் அல்லவா? மகாராஷ்டிராவில் சட்டமன்ற தேர்தல் முடிந்து இவ்வளவு வருடமாகிறது, உள்ளாட்சி தேர்தல் நடக்கவிருக்கிறது. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் என்னென்ன பித்தலாட்டங்களில் ஈடுபட்டீர்கள் என்பதையெல்லாம் தோலுரித்து காட்டணுமோ, அம்பலப்படுத்தணுமோ, அதை எதையும் சரி செய்யாமல் இன்னமும் அதையெல்லாம் அப்படியே வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியை சார்ந்த தலைவர்கள் மாநில தேர்தல் ஆணையிடம் கேட்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், நல்லா தெரியும், rahul gandhi வாக்குகளை திருடி இருக்கிறார்கள் என்று சொன்னதற்கு பிறகு இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையர் எங்கே இருக்கிறார்னே நமக்கு தெரியல. அவர் அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். இங்கே பீகாரில் பாஜக வெற்றி பெறுவதற்கான எல்லா வேலைகளையும் ஒரு பக்கம் செஞ்சிட்டு இருக்கார் அப்படின்னு வைப்போம். ஆனால் ஊடகங்களை சந்திக்கவோ அவர் முன்வைத்த ஆதாரங்களோடு முன்வைத்த கேள்விகளுக்கு பதில் சொல்லவோ முடியாமல் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய நபராக, குற்றவாளி கூண்டில் நிற்கக்கூடிய நபராக இன்றைக்கு இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையர் இருக்கிறாரா இல்லையா? என்னங்க, சமீபத்தில் தானே இந்தியாவினுடைய மதிப்புக்குரிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்டாங்க, நீங்கள் வாக்காளர்களுடைய பெயர்களை நீக்கிறீர்கள் என்றால் அதை எதற்காக நீக்கிறீர்கள், அதற்கான காரணத்தை எங்களுக்கு கொடுங்கள், யாரை யாரெல்லாம் நீக்கிறீர்கள் முகவரியோடு எங்களுக்கு கொடுங்கள், வெப்சைட்டில் போய் பார்த்தா தெரியணும் யார் யாருடைய பெயர்களெல்லாம் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதற்கான பட்டியல் அதில் வெளியிடப்படணும் அப்படிங்கிறது கூட நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் சொல்லியிருந்தது என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எதையுமே செய்யலை. இப்போ பீகார் வாக்காளர் திருத்த பட்டியலிருந்து பல லட்சம் பேர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீக்கம் செய்யப்பட்டவர்களுடைய பட்டியல் என்னங்கிறது கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த நொடி வரையிலும் கொடுக்கல. அப்போ என்ன நடந்துட்டுருக்கு? அப்போ எங்களை கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. நாங்கள் நினைக்கிறத நாங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். என் மேலே நீ ஏதாவது பண்ணிட முடியுமா அப்படிங்கிற கேட்குற மாதிரி இருக்குது. நாம் இவர்களுக்கெல்லாம் சொல்ல விரும்புவது ஒன்று தான், மக்களை விட மேலான ஒரு அதிகாரம் இந்தியாவில் வேறு யாருக்கும் இல்லை அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் புரிந்து கொள்வது நல்லது. மோடியை விட, RSSஐ விட, பாஜகவை விட அதிகாரம் மிக்கவர்கள் ஒரு ஜனநாயக நாட்டில் மக்கள் என்பதை இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் புரிந்து கொண்டால் நல்லது. ஏனென்றால் மக்கள் வீதியில் இறங்கி இதற்கு எதிரான போராட்டங்களில் ஈடுபடுவது அப்படிங்கிறது, ஏன்னா பல ஊர்களில் நடந்திருக்கு, பல இடங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. இவ்வளோ பெரிய பித்தலாட்டங்களில் ஈடுபட்டதற்கு பிறகு அதுபோன்ற அதிகார அமைப்புகளை எதிராக மக்கள் ஒன்று திரண்டு வீதியில் போராடி வெற்றி பெற்ற வரலாறுகள் உண்டு. அதனால் மக்களை குறைவாக நீங்கள் மதிப்பிடாதீர்கள், சரியா? தவறுகள் நடக்கும் பட்சத்தில் அதை சரி செய்யணும். ஏன்னா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் நம்மை போன்ற சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மனிதரை தேர்வு செய்வதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகபட்ச அதிகாரம் என்பது வாக்கு. ஆனால் அந்த வாக்கும் அதே மாதிரி அந்த வாக்கை சரியாக இன்றைக்கு செயல்படுத்துவதற்காக துணையாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையமும் இதுக்குள்ளாடி இவ்வளோ பெரிய சந்தேகங்களும் இன்றைக்கு எழுந்திருப்பது என்பது இந்திய ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல, இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் நல்லது அல்ல. அதை புரிந்து கொண்டால் நல்லது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.